Hello friends, good morning. இப்போ கசப்பில்லாத பாவக்காய் தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரே ஒரு பாவக்காய் தான் இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதையும் இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், அதையும் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பில்லை, கொஞ்சம் புளி தண்ணி, ரசத்துக்கு கரைக்கும் போதே கொஞ்சம் புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வானல் சூடு பண்ணி எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயும் சூடாயிடுச்சு. இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக செவந்துருச்சு. இப்போ வந்து இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை வதக்கலாம் நல்லா. வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் இப்போ ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி பாதி அளவு வதங்கிடுச்சு. இப்போ பாவக்காயும் அதில் சேர்த்துக்கலாம். பாவக்காய் வதங்கும் போதே நம்ம தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா பாவக்காயோட கலர் மாறுற மாதிரி வதக்கலாம். இப்போ பாவக்காய் ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கார மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் சேர்த்து வதக்கலாம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளி தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். புளி வந்து ஒரு கொட்டைப்பாக்கு அளவு தான் இருக்கும். நான் ரசத்துக்கு கரைக்கும் போதே அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளி தண்ணியை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியே போதும். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பாவக்காய் வந்து இந்த தண்ணியெல்லாம் சுண்டி நம்ம ஊற்றின எண்ணெய் மேலே வரும். அந்த ஸ்டேஜ் நம்ம நிறுத்திக்கலாம். இந்த பாவக்காய் தொக்கு வந்து கசப்பு இருக்காது. இதை நம்ம வந்து சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம். இல்லை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு காமிக்கும். Thank you friends. இந்த பாவக்காய் வெந்து தண்ணியெல்லாம் சுண்டி வரட்டும். திருப்பி நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. தண்ணியெல்லாம் சுண்டி எண்ணெய் மேலே வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை நிறுத்திடலாம். உங்களுக்கு புளி ஊற்றுறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா வெறும் தக்காளியோட கூட நிறுத்திக்கலாம். நான் எப்பயுமே வெறும் தக்காளி மட்டும் தான் போடுவேன். இன்றைக்கி தான் கொஞ்சோண்டு புளி ஊற்றலான்னு ஊற்றினேன். புளி வேணான்னா வெறும் தக்காளியோட கட் பண்ணிக்கோங்க. Thank you friends.